ஏய் சுத்தி பா. ஹாய் friends, இன்னைக்கு என்ன வீடியோன்னா ouijaboard விளாட போகிறோம். கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க ஒரு ப்ரோ, ouijaboard உங்கள் டீம் பாய்ஸோட விளாடுங்க அப்படின்ட்டு. அந்த கேம் தான் இன்னைக்கு விளாட போகிறோம். ouijaboard night டைமில் பேய் விளையாட்டு அப்படின்னு தெரிஞ்சோடனே ரெண்டு பேரும் பட்டை அடிச்சாங்க. நல்லா முருகர் மாதிரி வந்துருக்காங்க. வேப்பில கையில் வேண்டியது வேப்பிலையெல்லாம் கொண்டு வந்தாச்சு. என்ன நடக்க போன்னு தெரியல. வாங்க, எந்த பிளேஸில் நம்ம இப்போ விளாட போகிறோம்னு அந்த பிளேஸை காமிக்க போவாங்க. மணி இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா 11. ஃப்ரெண்ட்ஸோட நம்ம இந்த இடத்துல தான் சூஸ் பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல தான் ரொம்ப நாளாக ஆட்கள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடம்னு சொல்லி போர்டில் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த டீம் பாய்ஸை கூப்பிட்டு இந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்கோம். இடத்த பார்த்தாலே பயமா இருக்கு. friends, நம்ம இப்போ அந்த இடத்துக்கு வந்தாச்சு. இந்த இடத்துல தான் ouijaboard set பண்ணி விளாட போகிறோம். ஏன் இன்னும் பயந்துக்கிட்டே இருக்க? தைரியமா இரு, தைரியமா இரு.
கூட இல்ல.
ரொம்ப பயப்படுறான். அவன் என்னைய பார்த்தாலே பயமா இருக்கு அப்படிங்க. இந்த இடத்துல தான் விளாட போகிறோம். இந்த இடத்த பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஆள் நடமாட்டம் ரொம்ப நாளாக இல்லாத இடம் இது. இந்த இடத்துல தான் நம்ம ouijaboard விளாட போகிறோம்.
இவனை நம்பி நாங்க வந்திருக்கோம். இவனை நம்பி நாங்க வந்திருக்கோம். எங்களை உயிரோட கூட்டி போயிடறானான்னு தெரியலையே.
நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பத்திரம் பார்த்துக்கிறோம்.
நண்பா, எங்களை உயிரோட கூட்டி போயிரியா?
ரொம்ப நாள் ஆச்சு போல ஆட்கள்.
சொல்ல போனா எங்க அம்மா போன் பண்றாங்க, நான் வீட்டுக்கு போறேன்.
மெதுவா வாங்க, மெதுவா வாங்க.
என்ன இவ்வளவு உடையா இருக்கு?
ஆள்லாம் வந்து ரொம்ப நாள் ஆகுது.
நம்ம உசுறு தான் உசுறு மாதிரி டக்குன்னு முடிஞ்சிடணும்.
அண்ணன் கூட வந்துட்டு இப்படி பயப்படாமா தம்பி? என்னது லைட்டா?
ஒரு ரூமே கட்டி வச்சிருக்காங்களே.
சரி, எப்படி பார்த்தீங்கன்னா
பாத்ரூம் மாட்டேன்.
பார்த்தாலே பயமா இருக்கு.
உள்ள வந்து
நான் மேல பிடிச்சி போட்டுமா?
வந்து எரியா இல்ல.
இதுல வச்சு எடுத்துட்டு போகணும். பயமா இருக்கு, போண்டனே.
ஆமா மேடம், வரலாம்.
நீ ஏன் இப்படி பயப்படுற? வா வா, மேல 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 போயிட்டு எடுத்துடலாம்.
ஏன் பயப்படுத? வா, அது ஒண்ணும்
கையை எப்படி பிடிச்சிட்டான் பாருல.
வா வா, போ, வா வா. பயப்படாதீங்க. ஏன் பயப்படுறீங்க அப்படி?
பயப்படாத.
வாங்க, நான் சொல்றேன்.
ஏன் அழுகுற?
அழுகுறாங்க அழுகுறாங்க.
அழுவாத. ஏ மோனிசு, அழுவாதல.
அழாத மனுஷி, இப்போ இதுக்கே வா.
எனக்கு
வா போ, வா வா வா.
ஆ பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ.
friends, ஒரு வழியா நம்ம இந்த லொக்கேஷனுக்கு வந்தாச்சு.
இவனை வாய் பழக்கம்.
இந்த இடத்துலலாம் பண்ண போறோம். ஏய், ஏன் கழுவுற? கண்ணீர் வருது போதோட. ரொம்ப பயண்டா பையன். அவனை பயங்காட்டாத மாதிரி ஏதாட்டும் கிட்ட எதுவும் பேய் இருந்துச்சுன்னா அவனை பயங்காட்டாத மாதிரி வந்து என்கிட்ட பேசிட்டு போயிருங்க. என்ன வெளியில புகையா?
ஆமா
என்ன புகை அது? இல்ல
தெரியல, ஆனா ஏதோ
ஏய், சுடுகாடுலாம் கிடையாதுல, ஒண்ணுமே கிடையாது. இது ஒரு காட்டுல ஒரு வீடு இருக்கு, அவ்வளவுதான். சரி உட்காந்துருமா?
மோனிச.
அப்படியே கொஞ்சம் கிட்டவா. இவன் என் கையை விட மாட்டேங்கான் பாரு. ஒரு நிமிஷம் விடு, ஒரு நிமிஷம், ஒண்ணும் இல்லை. நம்ம டீம்ல கண்ணின்னு ஒருத்தன் கிடக்கான். அவன் தான் இந்த ரெடி பண்ணது போட. ஆமுக்கு அம்முன்னு எழுதியிருக்கான். இப்பதான் 12th exam Tamil exam முடிச்சுட்டு வந்திருக்கான். ஆமுக்கு அம்முன்னு எழுதியிருக்கான், இல்லைக்கு இளலைன்னு எழுதியிருக்கான். இவன் எப்படி பாஸா பீஸா நீங்க தான் சொல்லணும். பயமா இருக்குன்னு சொல்லி அதுக்கு பூலாம் இட்டு வந்திருக்கான் மோனிஸ். சரி, அவன் ஆசை யாருக்கு எடுப்பா? வச்சு போச்சுண்டா காலை வச்சுக்கோ.
வயிற்றுல கையெல்லாம் நடக்குதுறே.
இனிமேல் தைரியமா இருங்கடா, ஒன்றும் கிடையாது. திருநார்லாம் எட்டு வந்திருக்கான் பாரு.
அவன்
மந்திரம் சொல்லு.
திருநாருங்க.
மாங்கல்யம் தந்துதானே.
ஏய், இது என்ன மந்திரம்? இது
மாங்கல்யம்.
கல்யாணம் கிடையாது.
ஏய், கல்யாணம் கிடையாது.
ஓம் போற்றி.
விளக்கே போற்றி பத்தி சட்டை அடிச்சு.
ஆமாப்பா, இன்னைக்கு வேற வெள்ளிக்கிழமைப்பா.
பசங்க ரெக்வஸ்ட் திருநார் கட்டாயம் பூசுன்னு சொல்லிட்டாங்க. அதனாலயே நீயும் பூசிக்கோ, நீயும் பூசிக்கோ.
நான் பூசை தான் போப்பேன், நீ சொல்லான்னு சொல்லாட்டியும்
ஃபர்ஸ்ட் போட்டுக்கோ.
கொளுத்திருமா? அதை
பாக்கெட்ல பைபிள் வச்சிருக்கேன்.
நேரத்துல ராவண தான் கிட்ட நெருங்குறாங்க.
கொளுத்திருமா? இந்த இது எடுத்தா
பயமா இருக்கு.
உச்சா விடுக்குதுண்ணே.
போயிரும்ல, போயிரும். ஏலே வாழ போகும்ல.
இரு இரு இரு, பாட்டில் இருந்துச்சு ஏதோ.
காட்டுல ஓடுதுல.
நீ ஏன் இப்படி பேசுற? சின்ன பையன் அவங்க கூட அசால்ட்டா இருக்காங்க.
ஒண்ணு கும்பிடுக்குதுண்ணே.
போகும்ல,
என்னை உச்சானே.
பூனையா இருக்குங்க, சும்மா இருங்க.
பயமா இருக்குல்ல. நீ வேற வெள்ளிக்கிழமை.
பூனையா? அது பூனையா பாரு. எப்படி இருந்துச்சு இது?
போகும்ல.
ஏன் நீ இப்படி பயப்படுற? சின்ன பசங்க அவங்களே. ஏய், உனக்கு பயமா இருக்கா? அகோரி மாதிரி பூசிருக்கான் பாரு திருநார. இன்னும் பயமா இருக்கா? நீ பூசுறியா? சட்டை கலத்துக்கு அகோரி மாதிரி பூசு.
பயமா இருக்கு.
நேர நேரம் உட்காரு, நேரம்.
நேரம் பயப்படக்கூடாது சரியா friends? இப்போ கேம் என்னன்னா, இந்த 5 ரூபா காயினை நடுவில் வைப்பேன். 5 ரூபா காயின் நடுவில் வைப்பேன். நம்ம எங்கே ஏதாச்சும் ஒரு துஷ்ட சக்தி இருக்குது அப்படின்னா நம்ம இருக்கா இல்லையான்னு கேட்போம். அது ஆம் இல்லைன்னு காட்டுமா. அதான் கேமா அப்படின்னு நம்புறாங்க. என்ன தம்பி, நம்மளும் நம்புறோமா? நல்ல நிமிந்து பாரு பாரு, ஆனா தைரியமா இருக்கும்னு சொல்லி
நான் பயந்து பயந்துட்டு இருக்கோம்.
முகி சேர்த்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி.
முயற்சி விஷயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும்
எது முதுவா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனையும் தட்டி
பக்கத்துல இருக்கிற
தட்டி விட்டுருங்க.
விட்டுருங்க.
தட்டி விட்டுருங்க. தம்பி மந்திரம் போடல.
வாங்க.
மாங்க மாங்க
மாங்கல்யம்
ஓம் மலிவர விளக்கே போற்றி, ஓம் மலிவர விளக்கே போற்றி,
போற்றி போற்றி
போற்றி
ஓம் சிவனே போற்றி,
போற்றி
போற்றி
ஓம் சந்திரமரியம்மனே அகிமரியம்மனே போற்றி,
போற்றி
போற்றி.
கரெக்டாக தான் இருக்கு.
உங்களை பாருங்க.
எல்லா சாமியும் போற்றி.
எல்லா சாமியும் போற்றி. இங்க பாருங்க பாரு, கை எப்படி வைங்க, நான் ஏதாச்சும் சொல்லுவேன், இங்க இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுங்க சரியா?
அங்கே உடைக்கணுமா?
கை வை, கை வை.
அது கையை வை.
நண்பா கை வைக்க கை நடுங்கல செய்து.
இது ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை. பையில ரெடியா? ஆ, இங்க யாருன்னா இருக்கீங்களா?
யாருன்னா இருக்கிறீங்களா?
இங்க யாராவது இருக்கீங்களா?
இலே நவுளுதுல. இலே
ஏங்க பாரு, க்ளோஸ் பண்ணது.
நவுளுது, என் கை நான் ஒண்ணுமே செய்யலல. இங்க பாருல.
தம்பி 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 தழுதியோ? மோனி நீ தழுதியா?
இலே பாருல.
நான் தொடுவது.
ஏய் கையெடு கையெடு.
கையெடுக்க, கையெடுக்காதடா, எடுக்க வையில.
ஏய் இலே நவுளுதுல. இது நண்பா போயிரும்ல.
ஏய் நீ ரொம்ப பயப்படாத இவனை. என்னதான் நடக்கும் பாப்போம்.
இல்ல இல்ல வேண்டாம் போயிரும்ல.
அதுங்க பாரு, இல்லைக்கு நேரம் இது இல்லைக்கு நேரம் தான் காட்டுது.
இல்ல நவுளுதுல. இது எப்படில நவுளுது?
என்ன மாதிரி இல்லைன்னா அங்க எதுவும் இருக்காள. ஏய் இல்லைன்னு எப்படி காட்டும்?
இல்ல என் நண்பா போயிரும்ல, கை எடுத்துருந்தானே.
இது என்ன?
இல்ல போயிரும்ல.
எப்படி ஆம்னா ஆம்னு காட்டலாம். பேய் ஏதாவது இருந்தா இல்ல இல்லைன்னு காட்டுது என்ன?
என்ன சவுண்டு கேக்குது?
இது ஏதோ சவுண்டு கேட்டுச்சுல.
உண்மையா கேட்கல.
ஏய் நீ சும்மா இரு இரு இரு.
ஏய் உண்மையா கேட்டுச்சுங்க.
ஒண்ணு இல்ல ஒண்ணு.
ட்ரை பண்ணி பாருங்க.
திரும்ப ஒண்ணா ட்ரை பண்ணுமா?
ட்ரை பண்ணி பாருங்க.
பண்ணு பண்ணு.
யாரும் நவுட்டாதீங்கண்ணா, உண்மையா உண்மையா இது பண்ணுங்கண்ணா. யாருமே அப்ப நவுட்னு பட்டா நீ நவுட்னு.
நான் நவுட்டல,
ஏய் உண்மை சொல்ல பட்டாபி.
யாராவது இருக்கீங்களா?
உண்மையை நவுட்டல.
யாராவது
யாராவது இருக்கீங்களா?
இல்லையே, நம்மள தவிர இங்க யார் இருக்கா?
அவ்வளோதா இல்லையா?
ரொட்டேட் ஆகிற மாதிரி இருக்கு.
இதே லைட்டா சுத்துற மாதிரி இருக்க.
ஆன்ட்டி
ஆண்டியா?
ஆண்டியா இந்த நேரத்துல ஆண்டி கூப்பிடுறீங்க?
அங்கிளா இருக்க மாட்டாங்களா?
சரிப்பா. அங்கிள் யாராவது இருக்கீங்களா?
இல்லை நவுளுதுல. இல்லை நான் ஒண்ணுமே செய்யல, அங்க போய் தானா நவுளுது.
ஏ தம்பி, நீ நவுட்டு தான் நினைக்கிறேன்.
நண்பா இதெல்லாம் தேவையா? ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கோம்.
ஏ இது என்ன?
இல்லை நவுளுது என்னன்னு தெரியல
எடு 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 எடு.
நண்பா. அந்த இது வேண்டாம் நண்பா.
குட் பை சாமிக்கு.
ஏ எப்படி வருது?
இல்லை நண்பா கை வலிக்கு எனக்கு. எப்பா கை
ஆமா என்ன
நண்பா, இந்த ரிஸ்க்ல வேண்டாம், கிளம்பிரும்.
ஆமா நிக்கு.
ஏலே போயிரும்.
ஏய், என்ன ஆமா வச்சு?
அந்த கவனிக்கல. ஏ சுத்தி பாரு.
இல்ல என்னடா?
உள்ளடிக்கணும்
இல்ல இல்ல,
என்னடா எனக்கு உள்ள வைக்கல.
எனக்கு உள்ளடிக்க.
நீ வேற ஏன் நவுட்டுற? இரு இரு, ஒரு நிமிஷம், லாஸ்ட் டைம் ட்ரை பண்ணுவோம்.
என்ன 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 காய்ச்சல் அடிக்குது.
என்ன ட்ரை பண்ண ஒன்றும் இல்லை,
காய்ச்சல் அடிக்க
காய்ச்சல் அடிக்கும், உடம்பு சில்லுன்னு இருக்குது.
உடம்பு உடம்பு.
லாஸ்ட் டைம் ஒன்று ஒன் டைம் போய் ஒன்றுமே பண்ணாது. வை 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 வை, லாஸ்ட் டைம்
ஏய் எனக்கு என்னவோ வேண்டாம்னு தான் தோணுதுல.
ஏலே எனக்கு அதான் தோணுதுல, என்னன்னு தெரியல.
ட்ரை பண்ணி பார்ப்போம்ல. நானும் சும்மா தான் நினைச்சேன், ஆனால் இவ்வளோ
ஏலே நம்ம ரிஸ்க் எடுத்து பண்றோம்,
நம்ம பசங்களா சின்ன பசங்களா?
ரிஸ்க் எடுத்து பண்றோம் நம்ம.
நம்ம விளையாட்டு பண்றது பிறகு
எங்கே போகுது
இல்லை ஏழு யார் நவுட்டுறாள? நான் நவுட்டவே இல்லைல, சும்மா மேலதான் கை வச்சிருக்கேன். நீ நவுட்டுறீங்களா?
தம்பி? நீ கை எடுக்காத, கை எடுக்காத.
சரி கையெடுக்கக்கூடாது.
கையெடுக்காத மோனிஷ.
இல்லை
எங்க போகுதுல?
நம்ம இதுல ஏன் நான் நீ நவுட்டுற?
எங்க போகுது?
என்ன இது?
எப்பா கை.
ஏ போதோ?
ஏ ஏ கை எடுக்காத, கை எடுக்காத.
ஏ
ஏ கையை எடுக்காதீங்கடா, நல்லது சொன்னேன்.
ஏ அதுக்கப்புறம் எங்க போகுது?
இலே
ஏ எப்படி இவனை எப்படி போகுது?
தெரியல. ouijaboard படத்துல தான் கேள்விப்பட்டோம்.
இவனை நீ தள்ளுறியா?
இல்லை
நீங்க எதுவும் தள்ளுறீங்க?
ஏ இல்ல தம்பி, உண்மையில இல்லையே.
தள்ளாதல.
சரி நீ தள்ளுறியோ?
நான் தள்ள என் கை பாரு, விரல பாரு.
கை எடுக்கலாமா? எப்படி எப்படி எடுக்கலாமா?
எடுக்கலாமா எப்படி? இல்லை எடுக்காத நண்பா.
எடுத்து வேற ஏதாவது தப்பா இருப்பாயிரா.
கை எடுக்கூடாது.
யாரில் எடுத்துட்டு வர நீ என் விரல பிடிச்சி?
என்ன இது லெட்டர் போகுது?
என்
இல்லை யூ போது
என்ன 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 இது?
என் என் என்
என்ன
என்ன
என்
ஏ போச்சு, அப்புறம் என் போச்சு.
என்ன
பேர் சொல்ல வருதா?
பேர் சொல்லுது ஏ என் போட்டு.
என்ன பேர்ல? ஏ என் ஏ என்ன?
ஏ வேணுமா?
பாத்து பாத்து என்ன
ஏ அது என்ன சொல்லுங்க பாப்போம்.
பேர் பார்ப்போம்.
ஏதோ பேர் சொல்லுவாரு.
என்ன பேருன்னு தெரியலையே.
அடுத்து போகல, அடுத்து போகல.
சரி.
என்ன நம்பரு?
இல்லை கை
என்ன நம்பரு?
யூன
என்ன யூ போகுது?
ஏ என் யூ அனுனா
அணுவே
அனு அனுவா
யாருல?
திரும்ப போகுதா?
அனுவா?
திரும்ப போகுதா?
இல்லை வேண்டாம்.
என்ன கை எடுத்தியே?
இருக்கு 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 இருக்கு.
இல்லை
என்ன சொல்றீங்க? என்ன சொல்ல வருமா?
அனு அனுனா
அனு பொம்பளை பிள்ளை பேரா
லேடிஸா? திரும்ப
வேற அது கிளம்பிடும். நான் நோட்டல தம்பி.
ஒன்றும் இல்லை. இவனை கை கை விடு, கை விடு. ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு, பிடிச்சி பிடிச்சி இரு இரு, கையை மெதுவாக எடுங்க.
இன்னும் பயமாகுது.
ஏ அனுனா எனக்கு அதுக்கு அந்த பக்கம் தான் ஏதோ சவுண்டு கேட்ட மாதிரி இருக்கு.
இரு இரு இரு
என்னாச்சு உனக்கு?
என்னடா?
தண்ணி இல்லை மனசு.
ஏய், முதல்ல சொன்ன வேண்டாம் வேண்டாம். சரி, என்ன வச்சுக்க?
அப்படி இருந்து வரவே மாட்டேன்.
ரித்து போல உனக்கு ரித்து வருதுல.
ஏய், தூக்கு தூக்கு, தண்ணியோட தூக்குடா, தூக்கு தூக்கு தூக்கு,
இல்ல இல்ல இந்த இடம் ஒப்புறாடே, வாங்க தூக்குல. ஏல ஏல
தண்ணி தூக்குடா.
ஏல முயற்சி.
மோனிஷா.
உனக்கு
சரி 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 சரி, இங்க சரி சரி சரி.
ஆதரமே சும்மா கேமரா.
ஆ ஏ ஆமாடா, ஏ வேண்டாம், ஏ போதும்.
முயற்சி இந்திர
என்ன என்ன என்ன
தண்ணி தண்ணி இல்ல, தண்ணி இல்ல, தண்ணி.
தண்ணி.
சரி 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 சரி.
என்ன என்ன
வாழ போகல, நான் தான் சொன்னல வாழ போகல. இந்த இடம் ஒப்புறது, கிளம்பு வா போ வா.
என்ன நடந்துச்சு தெரியுமா? இப்போ என்ன நடந்துச்சு தெரியுமா? திடீர்னு என்ன அப்படி சொல்லி பாக்குற போல சரி நான் போறேன்.
ஏ மோனிஷா மோனிஷா நீ ஏன் பிடிச்ச?
ஏழு ஏழு ஏழு.
என்னடா
கொஞ்ச நேரத்துல வெட்டல ரத்த மாதிரில வெட்டிருக்கல, ஏதோ கடிச்சிருக்கல.
வெட்டுல இந்த கடிச்சு மாட்டேன். உங்களை பார்த்தா பயந்து அழுதுட்டு இருக்கான்.
உங்களை பார்த்தா
வாங்க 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 வாங்க
இவனதால ஏதோ பண்ணேன்.
வாடா, நீ வாடா. லூசு பயலே, இங்க வாடா.
இல்ல சரி, அவன் ஏதோ பண்ண, ஆனா பயப்படுறான் அவன்.
வா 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 வா.
ஏய், வா.
நம்ம முயற்சி
ஏழு.
நம்ம முயற்சி தானே.
ஏய், என்னாச்சு மோனிசிங் வா. ஏன் சுத்தி அழுவுறான்? ஏய், இங்க வா.
வா வா வா.
வரமாட்டேன், வரமாட்டேன். அப்பா
எதுக்குல எப்படி இருக்கிற?
ஒண்ணும் இல்லடா, ஒண்ணும் இல்லடா, ஒண்ணும் இல்ல. உட்காரு உட்காரு. ஏ கண்ணி,
போலது.
ஒண்ணும் இல்லடா, உட்காரு உட்காரு.
வா
ஒண்ணும் இல்லடா.
வா வா வா.
ஏய்,
ஃபன் பண்ணுமா, அவ்வளவுதான். ஏன் பயப்படுத?
இங்க பாரு, குங்கு பாய்க்கு கிடக்கு.
ஏல ஏன் பயப்படுத?
அதுக்கே நான் இப்படி இப்படி பயப்படுற?
ஆஹ்
வேற ஒண்ணு இல்ல, இங்க பாரு, இங்க பாரு.
ஒண்ணு இல்லல.
காய்ச்சல்லாம் அடிக்கல, உடம்பு சில்லுன்னு இருக்கு.
போமா. ஏய், இது
கொடுத்துட்டான். சரி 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 சரி.
சும்மா இருந்தா போ.
friends, இப்போ அங்க நடந்தது எல்லாமே ஒரு ஃபன் மட்டும்தான்.
இங்க பாரு, இன்னும் விட மாட்டேக்கானே.
யார் மனதையும் துன்புறுத்தும் நோக்கம் அல்ல இவனை தவிர. அவன் தான் ரொம்ப பயந்துட்டான். அவனுக்காக நாங்க பெரிய கிஃப்ட் வச்சிருக்கோம்.
கிஃப்ட் ரெடி பண்ணிருக்கோம்.
அது இன்னொரு வீடியோல உங்களுக்கு
புடி இவனை.
எனக்கு
உனக்கும் தான். இவனுக்காகவும் இன்னொரு கிஃப்ட் ரெடி பண்ணியிருக்கோம். அது இன்னொரு வீடியோல எக்ஸ்பிளைன் பண்றோம். ஃபன்னா மட்டும் எடுத்துக்கோங்க, யாரும் சீரியஸா எடுக்க வேண்டாம். பாய். அப்படி பெல் பட்டன் அந்த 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 கமெண்ட் பாக்ஸ்.